என்ன புண்ணியம் செய்தேனோ அம்மா, நான் என்ன புண்ணியம் செய்தேனோ.
ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம்.
சரிங்க, சந்தோஷங்க.
சந்தோஷம். இந்தாங்க. போர்வையா போர்வை.
அதாவதுங்க, இன்னைக்கு ஒரு அம்மாவோட பிறந்தநாள் சேலத்தில்.
போர்வை அப்பளம். சரி.
அவங்களுடைய 53வது பிறந்தநாளுக்காண்டி உங்களை மாதிரி முடியாதவங்களுக்கு போர்வையும், மழை நேரமாக இருக்குல்ல, மழை நேரம் பனி நேரமாக இருக்குல்ல, அதுக்காண்டி ஒரு போர்வையும் அவங்களுடைய பிறந்தநாளுக்காண்டி கேக் வாங்கி கொடுக்க சொன்னாங்க. உங்களுக்கு ரொம்ப வயசான கேக்குனா கொடுக்க முடியாதுல்ல, கிளைமேட் ஒத்துக்கிறாதுல்ல, அதனால் ஆப்பிள் பழம் வாங்கிட்டு வந்துட்டோம்யா.
ஆப்பிள் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆ சரிங்க சரிங்க.
சந்தோஷம்யா, நல்லதுங்கய்யா, சந்தோஷம்யா, சந்தோஷம்யா, நல்லதுங்க.
சந்தோஷங்க சந்தோஷம் சந்தோஷம்.
அம்மா ஒருத்தவங்களுக்கு பிறந்தநாள், 53வது பிறந்தநாள்.
அம்மாவா?
சேலத்தில் இருக்காங்க அம்மா. அவங்க உங்களை மாதிரி மக்களுக்கு கொடுக்குறதுக்கு அவங்க பிரியப்பட்டாங்க.
ம்.
அதனால் மழை நேரமாக இருக்குல்ல, மழை நேரம் பனி நேரமாக இருக்குல்ல, அதனால் கேக்கு வாங்கி கொடுக்க சொன்னாங்க பிறந்தநாளுக்கு.
ஆ. ஆ சரி. ஆ.
கேக்கு வந்து கிளைமேட்டுக்கு ஒத்துக்கிறாது, அதான் பழமாக வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்னு பழமும் அப்பளம் பாயத்தோடு சாப்பாடு கொடுக்க சொன்னாங்க.
ம். ம். ம் சரி.
அதாம்மா கொடுக்குறோம்மா.
ஆ.
சந்தோஷம்மா, நல்லதுங்கம்மா,
அந்த ஆ.
சாப்பாடு அப்பளம் பாயசம் பிரியாணிமா.
ம் சரிங்க.
பிரியாணி.
சந்தோஷம்மா.
ம்.
நல்ல நல்ல மக்கள் கொடுக்குறாங்க, அதை கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய இடத்துல நாங்கள் இருக்கோம்.
ஆ. ஆ.
நல்லதும்மா, நல்லதும்மா, நல்லது.
ஏதோ என்னை யார் சீண்டுவா, நீங்கள் நல்ல முறைக்கு கொண்டாந்து கொடுத்தது பெருமிதம்.
ரைட்டுமா ரைட்டுமா.
ஆ.
சரிம்மா, சந்தோஷம் சந்தோஷம்.
சந்தோஷம்மா, நல்லதும்மா, நல்லதும்மா. அம்மா வணக்கம்மா.
ஆ வணக்கம்மா வணக்கம்மா. ம் ம் போதும்.
அங்கே சேலத்துலேருந்து ஒரு அம்மா பிறந்த நாள், ஜெயராணி அம்மான்னு சர்க்குணம் ஐயாவோட ஒய்ஃப் அவங்க மனைவியை துணைவியார். கேட்காது, பரவாயில்ல, நீங்கள் கேட்டுக்குங்க.
சரி கேட்டுங்க.
அவங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் உங்கள் மூலமாக போய் சேரட்டும்.
சரி
சரிங்கம்மா, சந்தோஷமா. அவங்களுடைய பிறந்தநாளுக்காண்டி கொடுக்குறாங்க அப்பளம் பாயசோடு நீங்கள் சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்காங்க, அதாம்மா கொடுக்குறோம்மா. சரிங்கம்மா, இருங்க இருங்க, வச்சுருங்க, அதை வச்சுட்டு வாங்க, வச்சுட்டு வாங்க.
ஆமாம் இந்தாங்க. சிவாய நம. இந்தாங்கம்மா. அப்பளம் பிரியாணிம்மா, பிரியாணி இது. பிரியாணி.
சரிங்கம்மா, சந்தோஷம்மா, நல்லதும்மா, நல்லதும்மா. ஐயா வணக்கம்யா.
ஆ வாங்க. வணக்கம் வணக்கம்.
நம்ம சேலத்தில் அம்மா ஒருத்தங்களுக்கு பிறந்த நாள், அவங்களோட துணை இருக்க 53வது பிறந்த நாள், ஜெயராணி அம்மான்னு. அவங்களுக்கு இன்றைக்கி பிறந்த நாள், அதுக்காண்டி உங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதான் மழையும் தண்ணியுமா இருக்கும், பனியாக இருக்கும், கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கட்டும் கேக் வாங்கி கொடுக்க சொன்னாங்க. அது வந்து உடல்நிலை ஒத்துக்கிறாரு இப்போ கிளைமேட்டுக்கு, அதான் பழமாக வாங்கி கொடுத்துருவோம், பழமாக கொடுக்குறோம் ஐயா. அப்பளம் பாயத்தோடு சாப்பாடு கொடுக்க சொன்னாங்க, அதையும் நம்ம ஏற்பாடு பண்ணி கொண்டு வந்துருக்கோம் ஐயா. வாங்கிக்கோங்க, அதையும் வாங்கிக்கோங்க. நல்ல
அப்பளம் பாயசம் பிரியாணி சாப்பாடு. சரிங்க. ஆ சரி.
சந்தோஷம்யா, நல்லதுங்கய்யா, சந்தோஷம்யா.
வணக்கம் ஐயா.
அதாவது சேலத்தில் ஜெயராணி அம்மான்னு சர்க்குணம் ஜெயராணி தம்பதின்னு இருக்காங்க. அந்த ஜெயராணி அம்மாவுக்கு பிறந்தநாள், 53வது பிறந்தநாள். அதனால் நமக்கு பூரா கஷ்டப்படுவீங்க பனி நேரத்தில் மழை நேரத்துலன்னு உங்களுக்கு போர்வை இது கேக் வாங்கி கொடுக்க சொன்னாங்க. கிளைமேட்டு சரியில்லாதனால பழமாக வாங்கி கொடுத்துருவோன்னு பழம் வாங்கியிருக்கோம்யா.
ஆமாம் ஆமாம். சரி.
ஆமாங்கய்யா. அப்பளம் பாயத்தோடு சாப்பாடு கொடுக்க சொன்னாங்க, நம்ம அந்த அப்பளம் பாயத்தோடு சாப்பாடு கொண்டு வந்துருக்கோம்யா.
ரைட்.
சந்தோஷம்யா, நல்லதுங்கய்யா.
இந்தாங்க. ரைட்.
சந்தோஷம்ங்க, நல்லதுங்க. சந்தோஷம்
ரைட்டுங்க. ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம் சந்தோஷம்.
சரி, அகத்தியர் இன்னைக்கு அப்பளம் பாயசத்தோட கொடுத்துருக்காரா?
அப்பளம் பாயசம், பிரியாணி பிரியாணி பிரியாணி.
ரொம்ப ரைட்டு. பிரியாணியா?
ஆமாம்.
ரைட்டு. சரி, இவ்வளோ சாப்பிட முடியுமா? முடியாது.
சந்தோஷமா சந்தோஷமா சாப்பிடுங்க.
சரி, அதனால
உங்களுடைய வேண்டுதலை ஆண்டா ஆசிய பெருமாள் உங்கள் வேண்டுதலை கேட்டிருப்பாரு.
ஆமாம். சரி, அகத்தியர் அருளால் இன்னைக்கு சாப்பாடுக்கு போர்வை, ஆப்பிள் பழம், அப்பளம்,
சந்தோஷம் சந்தோஷமா, நல்லதுமா.
பிரியாணி.
பாயாசம் எல்லாம் கிடச்சிருக்கு. அதனால் அவருக்கு ரொம்ப நன்றி.
நன்றி. ரைட்டு, சந்தோஷம்
சந்தோஷமா,
என்ன
சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஊழியம் செய்கிற உங்களுக்கும் நன்றி.
ரைட்டுமா.
சந்திங்கம்மா, சந்தோஷமா சந்தோஷமா, நல்லதுமா நல்லதுமா.
என்ன ஆமாம்.
வாங்க.
அம்மா வணக்கம்.
கொடுப்பாங்களான்னு கூட
பைய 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 பைய
ஒரே தண்டோரா போட்டு சொல்ல வச்சுட்டாலே படுபாவி.
சரிங்கம்மா சரிங்க.
இருங்க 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 இருங்க, வாங்கிக்கிங்க.
இந்தாங்க இந்தாங்க. ரைட்டுங்க.
பைய பைய பைய.
சரி
சந்தோஷம்.
இருக்கட்டும் இருக்கணும். அடுத்து சாப்பாடு கொடுக்க போகணும்.
இருக்கட்டும்மா இருக்கட்டும். அம்மா வணக்கம்.
சாப்பாடு
இன்னைக்கு சேலத்தில் ஒரு அம்மாவுக்கு, ஜெயராணி அம்மாவுக்கு பிறந்தநாள்.
சரி.
சர்க்குணம் ஐயாவோட துணைவியார், அவங்களுக்கு 53வது பிறந்தநாள் சேலத்தில்.
சரி. சேலத்துலையா?
ஆமாம், ஜெயராணி அம்மாவுக்கு பிறந்தநாள் 53வது.
சரி. ஆ.
ஐயா வந்து சர்க்குணம் ஐயாங்கிறது தன்னோட துணைவியாருக்கு பிறந்த நாள்னால உங்களை மாதிரி மக்களுக்கு போர்வை, ஆப்பிள், அப்பளம் பாயசத்தோட சாப்பாடு
ஆ. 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 சரி.
அப்பளம் பாயசம் பிரியாணி.
கொடுக்க சொல்லியிருக்காங்க. வெஜிடபிள் பிரியாணி கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதனால் அதை உங்களுக்கு கொடுக்குறோம், வாங்கிக்கோங்கம்மா.
சரி.
சந்தோஷமா. இப்போ மழை நேரமாக இருக்குது, என்ன அடுத்து பனி நேரம் வந்துடும்.
ஆ. ஆமாம்.
அதுக்காக உங்களை மாதிரி மக்களுக்கு தேவைப்படுங்கிறக்காண்டி
ஆ.
போகிறோம் கொடுக்குறோம்மா.
போர்வை கொடுத்துருக்காருமா.
ஆ, சரி சரி.
சந்தோஷமா, நல்லதுங்கம்மா.
ஆ, சரி.
சந்தோஷமா, நல்லது.
கொஞ்சம் வரோம்மா.